அன்பிற்சிறந்த நண்பர்களே, வணக்கம். செப்டம்பர் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி இடஒதுக்கீடு போராட்டம் நடைபெற்றது. சமூக நீதிக்காக வன்னியர்கள் ஒரு வார கால சாலை மறியல் போராட்டத்தை அறிவித்தார்கள். அந்த சாலை மறியல் போராட்டத்திலே காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலாலே குண்டடிப்பட்டு 21 வன்னிய அன்பு சொந்தங்கள் இறந்து போனார்கள். அதற்கு முழு பொறுப்பேற்றிருக்க வேண்டிய அரசாங்கம் காவல்துறையை இந்த போராட்டத்தை அடக்குங்கள் என்று ஆணையிட்டது. அது மட்டுமல்ல, இந்த போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் கொலைவாதத்திற்கு அஞ்சாதீர்கள் என்று சொல்லி போராட்டத்திற்கு காவல்துறையை ஏவி விட்டார்கள். காவல்துறை அந்த இடத்திலே மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையை கையாண்டு இந்த போராட்டத்தை அடக்க துடித்தது. நாளுக்கு நாள் வன்னியர் போராட்டம் வெகுண்டெழுந்து வந்தது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பாக சமூக நீதி போராட்ட காவலர்கள் யார்? ஒருபுறம் கலைஞர் அவர்கள் சமூக நீதி போராளி என்று சொல்லி தேசிய தலைவர்களை வரவழைத்து அவருக்கு பாராட்டு விழாவை நடத்தி காட்டினார்கள். அதிலே நமக்கு மாற்று கருத்துக்கள் இல்லை. சமூக நீதிக்காக போராடியவர்களிலே மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்திய போராட்டம்தான் இந்த சமூக நீதிக்காக விடுதலைக்கு முன்பாகவும் சரி, விடுதலைக்கு பின்பாகவும் சரி, வன்னிய மக்கள் வெகுண்டெழுந்து சாதிவாரியான இடஒதுக்கீடு வேண்டும், வன்னியர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து சமூகங்களையும் கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய பங்குகளை கொடுங்கள் என்று சொல்லி போராடிய ஒரு பெரிய அமைப்பு வன்னியர் அமைப்பு. வன்னியராலே மட்டும்தான் இந்த போராட்டத்தை அரங்கேற்ற முடியும், நடத்த முடியும் என்கிற ஒரு நிலைமை இருந்தது. காரணம், அவர்கள் ஒரு தனிப்பெரும் சமுதாயம். அந்த போராட்டத்திலே எழுந்த குரலிலே சாதியிலே நாங்கள் பாதி, எங்களுக்கு எங்கே நீதி என்பதோடு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் சமநீதி கிடைக்க வேண்டும் என்று போராடியவர்கள். கிராமங்களிலே இருந்து கிளர்ந்தெழுந்து வந்து போராட்டத்திலே குதித்தார்கள். ஆனால் அடக்குமுறைக்கு அஞ்சாத இந்த அரசு பிரச்சனைகளை பேசி தீர்க்காமல் இந்த போராட்டத்துக்கு தீர்வு அவர்களை கொலை செய்வது என்பதுதான், இந்த போராட்டத்தை அடக்குவது என்பது வன்னிய மக்களை கொன்று குவிப்பதுதான் என்று நினைத்தது. எந்த ஒரு அரசாங்கமும் தனிப்பெரும் சமுதாயத்தின் மீது குண்டு பாய்ச்சி கொலையை செய்துவிட்டு அந்த மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதிமுகவும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் அதற்கு காரணம். நான் இரண்டு கட்சிகளையும் நான் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், சொல்லாமல் இருந்தால் வரலாற்று பிழை என்று தான் அர்த்தம். அன்றைக்கு அதிமுக ஆட்சியிலே தான் இந்த போராட்டம் நடைபெற்றது. அதிமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்த காலம் அது. எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாத காலம் அது. அப்பொழுது பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தவர்கள் இந்த பஞ்சமா பாதகத்திற்கு அஞ்சாமல் கொலை செய்தார்கள். அதே 1987 தான் அண்ணா அறிவாலயம் திறந்து வைக்கப்பட்டது. தொடர்சாலை மறியல் என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகும் கூட அண்ணா அறிவாலயத்தினுடைய திறப்பு தேதியை தள்ளி வைக்காமல் அன்றைக்கு கலைஞர் செய்த ஒரு மாபெரும் தவறுதான். ஒருபுறம் அதிமுக ஆட்சியாளர்கள் எதிர்க்க, மறுபுறம் அண்ணா அறிவாலயத்தை திறப்பு விழா நடத்திவிட்டு வெளியே வருகிறார்கள். போராட்டம் துவங்கிவிட்டது. ஆக அந்த அண்ணா அறிவாலயத்திலே இருந்து திரும்ப வேண்டியவர்கள் எந்த பகுதிக்கும் செல்ல முடியாத ஒரு மோசமான நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் வன்னியர் சங்க போராட்டக்காரர்களுடன் போராடுகிறார்கள். ஆக வன்னியர் சங்கத்துக்கு ஏற்பட்ட சோதனை, நியாயமான நீதியான போராட்டத்தை நடத்த மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே முனைந்த பொழுது அங்கே நடந்தது. அங்கே அதிமுக காரர்கள், அதிமுக அரசாங்கம் இந்த போராட்டத்தை ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். அப்பொழுது இந்த கட்டளை ஏற்று அதிமுகவினரும் அங்கே போராட்டத்திலே வருகிறார்கள். போராட்டத்திற்கு வந்து சமூக நீதி போராட்டத்தை, வன்னியர் போராட்டத்தை ஒடுக்க முயற்சி செய்தார்கள் ஒருபுறம். இன்னொரு புறம் அண்ணா அறிவாலயத்தில் இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு வந்து அண்ணா அறிவாலயத்தை திறந்து முடித்ததற்கு பிறகு வீடு திரும்ப வருகிற பொழுது, நாங்கள் வீடு திரும்பியே தீர வேண்டும், ஆனால் போராட்டம் ஒரு வார காலம். ஒரு வார காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் வீட்டிற்கு செல்ல முடியாத ஒரு மோசமான நிலைமை ஏற்பட்டுவிட்டது. ஏன் என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் வாகனங்கள் ஓட முடியாத ஒரு நிலைமை. சாலை மறியல் போராட்டம். அந்த சாலை மறியல் போராட்டத்தினுடைய தீவிரத்தை உணர்ந்து ஆட்சியாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க வேண்டும். அதை உணராமல் திராவிட முன்னேற்ற கழகம் அறிவாலயத்தை திறந்தது. அதே நேரத்திலே அதிமுகவினர் இந்த நிலைமை உருவாகும், ஆக இந்த கலவரத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லி என்ன சொன்னாங்க, இந்த வன்னியர்களை சுட்டுக் கொன்றார்கள். 21 உயிர்கள் துடிக்க துடிக்க கொன்று குவித்தார்கள். அந்த போராட்டத்தில் இருந்தவர்களுடைய பெயரை சொல்லுகிறேன். கோவிந்தன், விநாயகம், முனியன், ரங்கநாத கவுண்டர், தேசிங்கு, ஏழுமலை, முனுசாமி நாயக்கர், தாண்டவராயன், கோவிந்தராஜு, சுப்பிரமணியன், முத்து, அண்ணாமலை, ராசேந்திரன், சிங்காரவேலு, ரங்கநாத கவுண்டர், ராமகிருஷ்ணன், முனுசாமி நாயக்கர், மயில்சாமி, இப்படி 21 உயிர்கள் அப்பொழுது. அதே நேரத்திலே குண்டடிப்பட்டவர்கள் ஏராளமானவர்கள், காவல்துறையினுடைய தாக்குதலுக்கு ஆளானவர்கள் ஆயிரக்கணக்கிலே ஆளானவர்கள். காவல்துறை வீடு புகுந்து அடித்தது, கிராமங்களிலே எல்லாம் புகுந்து அடித்தது, நெடுஞ்சாலைகளிலே இருந்த கிராமத்து வன்னியர்கள் பகுதிகளை எல்லாம் அடித்தது.
பாரபட்சம் இல்லாமல் எல்லோரையும் கைது செய்தார்கள். ஆயிரக்கணக்கிலே கைது செய்தார். போராட்டம் என்று சொன்னால் அப்படி ஒரு போராட்டம், சமூக நீதிக்காக போராட்டம், இடஒதுக்கீடுக்காக போராட்டம், வன்னியர்களுக்கான 20% இடஒதுக்கீட்டை தர வேண்டும், அனைத்து ஜாதி சமுதாயங்களும் அவருடைய பங்கை தர வேண்டும் என்கிற சமூக நீதி ஒரு போராட்டம் எப்படி ஆட்சியாளர்களை கையாளப்பட்டது என்று சொல்கிறேன். அன்று ஆட்சியாளர்களும் சரி, எதிர்க்கட்சிகளாக இருந்தவர்களும் சரி, இந்த போராட்டத்தை எப்படியெல்லாம் பார்த்தார். அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் குண்டர் சட்டம் போட்டார்கள். அந்த குண்டர் சட்டத்திலே பூத்தா இளங்கோவன், பூத்தா அருள்மொழி, வாழை செல்வன், ராஜேந்திரன் என்று அனைவரையுமே சிறையிலே அடைத்தார்கள். குண்டர் சட்டத்திலே அடைத்தார்கள். எங்களை போன்றவர்களையும் சிறையிலே அடைத்தார்கள். மருத்துவர் ஐயாவையும் சிறையிலே அடைத்தார்கள். எல்லோருமே சிறை. இப்போ ஏதாவது எதற்காக சொல்கிறேன் என்று, சமூக நீதி இடஒதுக்கீடு என்று சொல்லுகிற பொழுது இந்தியாவிலேயே ஒரு சமூகம் நினைவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அது வன்னியர் சமுதாயம். இந்த சமூக நீதிக்காக போராடிய ஒரு பெரிய சமுதாயம். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி தான் இடஒதுக்கீட்டுக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடியது. வன்னியர்களுக்காக மட்டும் போராடவில்லை, அருந்தியதற்காக போராடினார்கள், இஸ்லாமியர்களுக்காக போராடினார்கள், தேவேந்திர குல மக்களுக்காக போராடினார்கள். இப்படி எல்லா சமுதாயத்திற்கும் போராடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி. கலைஞரை சமூக நீதி காவலர் என்று வர்ணிக்கிறார்கள். வர்ணிக்கட்டும், நாங்களும் வரவேற்கின்றோம். ஏனென்று சொன்னால் அதிலே உடன்பாடு உடையவராக இருந்தால் செவிமடுத்து கேட்டார் கலைஞர். அவரை நாங்கள் பாராட்டுகிறோம். அவருடன் நெருங்கி பழகியவர் என்கிற வகையிலே மருத்துவர் ஐயா அவருடைய கோரிக்கையை ஓரளவுக்கு செவிமடுத்ததோடும் அல்லாமல் அஞ்சி ஓரளவுக்கு செயல்படுத்தியவர் கலைஞர் அவர்கள். ஆனால் அவருக்கு பின்னாலே வந்த ஸ்டாலின் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு 10.5 இடஒதுக்கீடு என்று உருவான பொழுது அந்த இடஒதுக்கீட்டை நான் பெற்றுத் தருகிறேன் என்று உத்தரவாதம் கூட கொடுக்காமல் அது ரத்து செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது இங்கே சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுத்து அதை உறுதி செய்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இல்லவே இல்லை. தேர்தல் நேரத்திலே வருகிற பொழுது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை தருகிறோம் என்று சொல்கிறார்களே தவிர, ஆனால் செயல்பாட்டிலே அப்படி செய்யவில்லையே என்கிற கோபம் நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஒரு உண்மையை நாம் சொல்லித்தான் தீர வேண்டும். இன்றைக்கு பல பேர் பல கருத்துக்களை சொன்னாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே 8 கோடி பேர் இருக்கிறார்கள் ஏறக்குறைய. வன்னிய மக்கள் தொகை 3 கோடி. தமிழகத்திலே மொத்த மக்கள் தொகை 8 கோடியிலே வன்னியர் மக்கள் 3 கோடி பேர். 78 சமுதாயம், முற்பட்ட சமுதாயத்திலே ஜாதிகள் சுமார் 20 லட்சம். பிராமணர், கோமிட்டி செட்டியார், சைவ வேளாளர், ரெட்டியார், சைவ செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியார், இவர்களெல்லாம் சேர்த்து நான் சொல்றேன் 78 முற்பட்ட சமூகங்களில் ஏறக்குறைய 20 லட்சம் பேர். 140 பிற்பட்டோர் சமுதாய ஜாதிகள் சுமார் 4 கோடி பேர். 140 பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்த ஜாதிகள் வந்து சுமார் 4 கோடி பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளர், மறவர், அகமுடையர், பிள்ளைமார், முதலியார், கொங்கு கவுண்டர், உடையார், நாடார், கோணார், நாயக்கர், முஸ்லீம், கிறிஸ்துவர், செட்டியார், ஒக்கலிக்கர் கவுடர், இன்னும் இன்னும் பல பேர் இருக்காங்க அதில்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்பட்டோர் சாதி 40 பேர் மிகவும் பிற்பட்டோர் சாதி மற்றும் வந்து 68 சீர்மரபினர் ஜாதிகள், மொத்தம் வந்து 108 சாதிகள், சுமார் 1.25 கோடி இருக்கும். அதில் வந்து கள்ளர், மறவர், காலடி, வளையர், சேர்வை, அம்பலத்துக்காரர், ஒட்டர், போயர், குறவர், இன்னும் பலர். இந்த எண்ணிக்கையிலே வன்னியர்கள் சேர்க்கப்படவில்லை. 76 பேர் வந்து பட்டியல் பிரிவு சாதிகள். பட்டியல் பிரிவில் வந்து சொல்லணும்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கோடி பேர், 76 பேர் பட்டியல். அருந்ததியர்லாம் அவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஆதி திராவிடர், அருந்ததியர், தேவேந்திர குல வேலை, அந்த பட்டியல் இனத்தில் சொல்ல அவங்கள வந்து பார்த்தா 2 கோடி பேர் வந்து வரையறை செய்திருக்கிறார்கள். இந்த 8 கோடி பேரில் நம்ம சொல்லிட்டு வர்றோம். பள்ளர், அரையர், அருந்ததியர், மீனவர், இன்னும் பலர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர் ஜாதிகள் சுமார் 5 லட்சம், 36 பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்க 5 லட்சம் பேர். அதில் அவங்க பார்த்தீங்கன்னா இருளர், தோடர், படுகர், இன்னும் பலர். மொத்த மக்கள் தொகை சுமார் 7.5 கோடி. மீதி மக்கள் தொகை சுமார் 50 லட்சம். இதன்படி பார்த்தால் வன்னியர் அதிகபட்சம் 50 லட்சத்திலிருந்து 60 லட்சம் வர வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பின்குறிப்பில் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் ஈசநாட்டு கள்ளர், தொண்டைமான் கள்ளர், அம்பல நாட்டார் கள்ளர், கருமறவர், சேதுபதி மறவர் வருவார்கள். இப்போ நான் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, இதனுடைய நீண்டு கொண்டே போகும், இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக நீதிக்காக செப்டம்பர் 17ஆம் மாதம் 17ஆம் தேதி வந்து இந்த போராட்டத்தின் நினைவாக 21 பேர் செத்தாங்களே, அதுக்காக. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இந்த போராட்டத்துக்கு காரணமானவர்கள், இந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் நாங்கள் தான், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொழிப்போர் தியாகிகள் மாதிரி சமூக நீதி தியாகிகளுக்கு மாதம் மாதம் இவர்களுக்கு நாங்கள் வந்து மாதாந்திரமாக இந்த பென்ஷன் மாதிரி கொடுக்குறோம், தியாகிகள் பென்ஷன் மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மொழிப்போர் தியாகிகளை வைத்து ஆட்சி அமைத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் சமூக நீதியிலே 21 பேர் உயிர்களை பலி கொடுத்து மிகப்பெரிய சமுதாயமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய வாக்கு சதவீதத்தை 6% மேலே உயர்த்தாமல் பார்த்து கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால், அது திமுகவும் அதிமுகவும் இன்றைக்கு ஆண்ட அந்த அரசியல் கட்சிகள் அவர்களுடைய சூழ்ச்சி வலையிலே இன்றைக்கு அரசு பாட்டாளி மக்கள் கட்சி போராடி கொண்டு வளருவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் நான் சொல்ல வருகிறேன். எவ்வளவு கடுமையான உழைப்பு இந்த சமூக நீதி போராட்டத்திலே இந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்காக மருத்துவர் ஐயா தலைமையிலே நாங்களெல்லாம் எவ்வளவு போராடினோம் என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியமான கட்டாயத்திலே இருக்கிறேன். ஏராளமானவர்கள் என்னிடத்திலே அந்த போராட்டத்திலே சிறையிலே வாடினார்கள். ஏறக்குறைய இப்போ 45 ஆண்டுகள் நாங்கள் மருத்துவர் ஐயாவோடு பயணப்பட்டு 45 ஆண்டுகள், ஒரு நாள் ரெண்டு நாள்ல, ஒவ்வொரு நாளும் இந்த சமூக பணி, இயக்க பணி என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் அன்றையிலிருந்து செயல்பட்டு கொண்டு இருந்தோம். அப்போ காரணம் என்னன்னா, ஒரு கொள்கை ரீதியான ஒரு போராட்டமாக இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் உயிர் மூச்சு கொள்கையான சமூக நீதி.
சமத்துவம், ஜனநாயகம், நீங்கள் அந்த கட்சி பேர்லேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சமூக நீதிக்காக நாங்கள் போராடினோம், சமூக நீதிக்காக நாங்கள் தான் இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுகிற பொழுதுதான் நமக்கு ஆத்திரம் வருகிறது. உண்மையிலேயே இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளை நாம் நினைவு கூற வேண்டிய அவசிய கட்டாயத்தில் அவர்கள் தான் சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டு போராட்ட காவலர்கள். இப்போ அவர்கள் ஏற்றி வைத்த அந்த தீபம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம், இன்றும் போராடி கொண்டிருக்கிறோம். நாம் இன்றைக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படாமல் இருக்கிறது. இன்னும் எல்லா சமுதாயங்களையும் கணக்கெடுத்து அவர்களுக்குரிய பங்கை கொடுக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் போராட்டம் வெடிக்கும், வன்னியர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போராட்டம் வெடிக்கும் என்கிற ஒரு அறைகூவலை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக அந்த போராட்டத்தை அறிவிக்கிற நாள் வெகு தொலைவில் இல்லை என்கிற காரணம்தான். அது மாத்திரமல்ல, ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி நீர்த்து போய்விட்டதாகவும் ஒவ்வொரு தேர்தலிலும் தோல்வி அடைந்து வருவதாகவும் இன்றைக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எந்த இடத்திலும் சரிவு ஏற்பட்டதே இல்லை. நான் இதை குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்று தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆக சில பேர் தேர்தலிலே வெற்றி பெற்று விட்டோம் என்பதற்காக சில நிபந்தனைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு ஆட்சியில் பங்கு கேட்கிறார்கள், அதிகாரத்தில் பங்கு கேட்கிறார்கள். அதெல்லாம் கேட்பதை பற்றி நாம் தவறு சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்திலே ஒரு மிகப்பெரிய பெருத்த சமுதாயம் மிகப்பெரிய நூற்றாண்டு காலமாக இன்றைக்கு அவர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு அவர்கள் வளரவே கூடாது என்று நினைக்கிறீர்கள். மற்றவர்கள் வளர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த சமுதாயம் வளரக்கூடாது என்று சொல்லி நூற்றுக்கணக்கான சமுதாயங்களும் இன்றைக்கு எதிர்முனையிலே நின்று கொண்டு இடஒதுக்கீட்டை தரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஆக எந்த வகையிலே நியாயம் என்று கேட்கிறேன். இன்றைக்கு உழவுபவனும் அவன்தான், உழைப்பவனும் அவன்தான், தொழிலாளியும் அவன்தான், தொழில் செய்பவனும் அவன்தான் என தமிழகத்திலே இந்த பெரும்பான்மையான சமுதாயம் இந்த தமிழ்நாட்டிலே உழைத்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தை நீங்கள் முன்னேற்றாமல் தமிழகத்தை முன்னேற்ற முடியுமா என்கிற ஒரு கேள்வியை நான் மட்டும் கேட்கவில்லை, மருத்துவர் Anbumani ராமதாஸ் அவர்களும் தெளிவுபட கேட்கிறார். ஏன் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தினுடைய நிலையை அவர்கள் உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். உண்மையிலே இன்றைக்கு சொல்லுகிறேன், தமிழகம் முதலிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கிறவர்கள் இந்த சமுதாய பெருமக்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் வன்னிய சமுதாயத்தை வளர விடாமல் தடுத்து தமிழகத்தை முன்னேற்றி விடலாம் என்று ஆட்சியாளர்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஏமாந்து போவார்கள். அது உண்மையானது அல்ல. இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு ஆட்சி கட்டிலே இருக்கிறார்கள். பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும் என்கிற லட்சிய தத்துவம் இது இந்த மாநிலத்துக்குரிய தத்துவம் மட்டுமல்ல, உலகளாவிய தத்துவம். பெரும்பான்மை ஆளணும், சிறுபான்மை வாழணும். காலங்காலமாக சேர, சோழ, பாண்டிய, பல்லவ, சாளுக்கிய வம்சத்திலே இந்த வன்னியர் சமுதாயம் ஆண்டிருக்கிறது.
நான் இன்னைக்கு சாதி பெருமைகளை பேசுவதற்காக நான் பேசவில்லை. சமூக நீதியை பற்றி பேசுகிறவர்கள் இந்த இவைகளையெல்லாம் உணர வேண்டும். நீதி காத்தார்கள், சமூக நீதி காத்தார்கள், மற்றவர்களை அரவணைத்து கொண்டு சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் சொன்னால், இந்த பெரும்பான்மை மக்கள் வளரவே கூடாது என்கிற அடிப்படையிலே தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது எவ்வளவு நாள் தான் பொறுத்து கொள்வார்கள்? எவ்வளவு நாள் தான் பொறுத்து கொள்ள முடியும்? ஆகவேதான் மீண்டும் போராட்டம் அறிவிக்கப்பட இருக்கிறது. மீண்டும் வன்னியர் போராட்டம் கிளர்ச்சி ஏற்படுத்த போகிறார்கள். அந்த சூழ்நிலையை இன்றைக்கு அரசு வலிந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் தான் சமூக போராட்ட தியாகிகள் என்று விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே தவிர, இதிலே உண்மையாக எவைகளையும் செய்யாமல், கிஞ்சித்தும் செய்யாமல், இந்த இடஒதுக்கீடை பற்றி கவலைப்படாமல், சாதிவாரியான கணக்கெடுத்து அவர்களுக்கு உரிய பங்கை கொடுக்காமல் இவர்கள் என்ன செய்கிறார்கள், கிழிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. தமிழ் அரசு வேலைவாய்ப்புகள் இல்லை என்று சொல்லுகிற பொழுது இந்த இடஒதுக்கீடு என்ன பலன் என்று பல பேர் கேட்கிறார்கள். இருந்தாலும் சொல்லுகிறேன், இந்த பங்கீட்டை முறையாக செய்து வேலைவாய்ப்புகளை அதிகப்படுத்தி இந்த மக்களை உயர்வித்தால்தான் இந்த தமிழகம் முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீர்பூத்த நெருப்பாக வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ அமைதியாக இருக்கிறார்கள், இவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டார்கள், இவர்கள் ஓய்ந்து விட்டார்கள் என்று ஆட்சியாளர்கள் கருதினால், மற்றவர்கள் கருதினால் அதனுடைய நிலைமை மோசமாகிவிடும். இந்த சூழ்நிலையை கருதிதான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார். ஆகவே சாலை மறியல் போராட்டத்தை விட அண்டமே கிடுகிடுங்க அற்புதமான ஒரு போராட்டத்திற்கு மறைமுகமாக தயாராகி வந்து கொண்டிருக்கிறது இந்த சமுதாயம். அதை இந்த ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். இதனுடைய முதல் குரலாக Neethiyin Kural வாயிலாக இதை தெளிவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தியாகிகளுடைய போராட்டத்தை மதிக்க வேண்டும். இந்த சமூக நீதி போராட்டத்திற்காக உயிரிழந்தவர்களை நினைவு கூற வேண்டும். மொழிப்போர் தியாகிகளை வைத்து அவர்கள் ஆட்சியிலே நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமூக நீதிக்காக போராடிய அந்த உயிர்கள் சார்பாக நான் சொல்லுகிறேன், நாம் சமூக நீதியும் அடையவில்லை, பெற முடியவில்லை, அதையும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த தியாகிகளுடைய கல்லறையிலே வைத்து நான் சொல்லுகிறேன், இன்றும் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கத்தான் போகிறது. அதன் மூலமாக சமூக நீதி மலர வேண்டும். மலருவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தியாகிகளை நினைவு கூர்ந்து இந்த பதிவினை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.